நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு தடவையாவது ஆற்றுல குளிச்சிருப்போம். அப்படி ஆற்றுல குளிக்கும்போது ஆற்றுல நிறைய தண்ணி பார்த்துருப்போம். சப்போஸ் அது கோடை காலமாக இருந்தால் ஆற்றுல அங்கங்கே மணல் திட்டுகள் நம்மளோட கண்ணுக்கு நல்லாவே தெரியும். பூமியில் ஒரு ஆறு இருக்குது. இந்த ஆற்றுல தண்ணி நம்ம கண்ணுக்கு சுத்தமாக தெரியாது. நம்மளை நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இந்த ஆற்றுலேருந்து ஒரு டம்ளர் தண்ணியை கூட நம்மளால் எடுக்க முடியாது. சரி, மணல் திட்டாவது கண்ணுக்கு தெரியுமானா மணல் திட்டும் கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இது ஒரு ஆறு. அந்த ஊர் மக்கள் எல்லாமே இது ஆறுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஆற்றுல தண்ணியும் நம்ம கண்ணுக்கு தெரியாது, மணல் திட்டும் கண்ணுக்கு தெரியாது. சரி, இந்த ஆற்றுல என்னதான் இருக்குன்னு பார்த்தா இந்த ஆறு முழுக்க முழுக்க வெறும் பாறைகள் மட்டும்தான் இருக்கும். அதுவும் சின்ன சின்ன பாறைகளானா சின்ன சின்ன பாறைகள் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய பாறைகள் எல்லாமே ஒன்று ஒன்றும் பத்து டன் வெயிட் இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய கனமான பாறைகள் தான் இந்த ஆறு முழுக்க இருக்குது. இந்த ஆறு கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் ஓடுது. அந்த நூறு கிலோமீட்டரில் ஒரு ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் இரநூறுலேருந்து எழுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் அகலம் இருக்குது. இந்த டிஸ்டன்ஸில் இந்த ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஃபுல்லாகவே வெறும் பாறைகளால் மட்டும்தான் இந்த ஆற்றுல நிரப்பப்பட்டிருக்கு. இதை மனிதர்கள் நிரப்புனாங்களான்னா இந்த ஆற்றுல பாறைகளை மனிதர்கள் நிரப்பல, இயற்கை அது தன்னைத்தானே ஃபில் பண்ணிக்கிச்சு. இது எப்படி நடந்துச்சு, இது எங்கே இருக்குது அப்படின்னா இந்த ஆறு ரஷ்யாவில் இருக்குது. ரஷ்யாவில் உரல் மவுண்டைன் ரேஞ்சஸ் இருக்கும். நம்மளோட ஹிமாலயாஸ் ஒரு மவுண்டைன் ரேஞ்ச், அதே மாதிரி ரஷ்யாவில் ஒரு உரல் மவுண்டைன் ரேஞ்ச் இருக்குது. இந்த உரல் மவுண்டைன் ரேஞ்ச் தான் யூரோப்பையும் ரஷ்யாவையும் பிரிக்குது. இந்த உரல் மவுண்டைன் ரேஞ்சில் டாக்கானின்னு ஒரு ஹில் இருக்குது. அந்த டாக்கானி ஹில்லேருந்து ஒரு river ஃப்ளோ ஆகுது. அந்த river தான் நூறு கிலோமீட்டருக்கு மேலே ஓடுது. அந்த ரிவரில் தான் ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு வெறும் பாறைகள் மட்டுமே இருக்குது. ஏன் இதில் வெறும் பாறைகள் மட்டும் இருக்குது அப்படின்னா இந்த டாக்கானி மவுண்டைன் ஒரு காலகட்டத்தில் ஃபுல்லாக ஸ்னோவால் கவர் ஆகிருக்கு. ஸ்னோவோட வெயிட் அதிகமாக அதிகமாக அதுக்கு கீழே உள்ள பாறையெல்லாம் துண்டு துண்டாக உடஞ்சிருக்கு. சில நாட்களுக்கு பிறகு அந்த பனி உருக ஆரம்பிச்சிருக்கு. பனி உருகுனதுனால மலைச்சரிவில் நீரோட்டம் அதிகமாக இருக்குது. நீரோட்டத்தோட வேகம் அதிகமாக இருந்ததால் இங்கே பனிக்கு கீழே உடஞ்சிருந்த பாறைகள் எல்லாமே மலைச்சரிவில் நீரோட்டத்தில் அடிச்சிட்டு வரப்பட்டு இப்போது அந்த நதியில் எல்லாமே டெபாசிட் ஆகிருக்கு. இதனால தான் இந்த நதியில் தண்ணி நம்மளோட கண்ணுக்கு தெரியறதில்ல. நம்ம எவ்வளோ உத்து பார்த்தாலும் தண்ணி நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஆனால் இந்த பாறைங்களுக்கு இடைப்பட்ட கேப்பில் நம்ம உத்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஓடுறது நம்ம கண்ணுக்கு தெரியும். இந்த ரிவருக்கு பேர் ஸ்டோன் river. இதுக்கு ஸ்டோன் ரன்னு இன்னொரு பேர் இருக்குது. இதுக்கு ஏன் ஸ்டோன் ரன்ற பேர் வந்துச்சு அப்படின்னா தூரத்துலேருந்து பார்க்கும் பொழுது இங்கே இந்த நதியில் பாறைகள் உருண்டு ஓடுற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். அதனால தான் இந்த ரிவருக்கு ஸ்டோன் ரன்னு இன்னொரு பேர் இருக்குது. இந்த பாறைகளோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இந்த பாறைகள் பார்க்குறதுக்கு பளபளன்னு இருக்கும். எதனால் பளபளப்பாக இருக்குது அப்படின்னா இந்த பாறைகளில் சிலிக்கான் மற்றும் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. சிலிக்கானும் அயனும் அதிகமாக இருக்கிறதால இந்த பாறைகள் சூரிய வெளிச்சத்தில் பார்க்கும்போது பளபளன்னு தெரியும்.